சரியாக வருமா வராதான்ற சந்தேகத்தில் தான் இதை செய்யவே ஆரம்பித்தோம். ஈவினிங் ஏதாவது சும்மா ப்ரெட்டை போட்டு கொடுத்துடலான்னு ஆரம்பித்தேன். என் பொண்ணு என்னவோ இன்னைக்கு புதுசாக ஒன்று செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஃப்ரிட்ஜில் இருக்க எல்லா ஃப்ரூட்ஸையும் எடுத்து ஒன்று ஒன்றா கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி எப்படியோ ஆரம்பிச்சாச்சு, முடிச்சிடலாம் அப்படின்ற நம்பிக்கையோட அகரகர் வீட்டில் இருந்தது, அதை எடுத்து அதை எடுத்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சாச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் கொதிச்சோன்னே அதுக்கு தேவையான சுகரும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ணி அது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் பவுல் எடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, கொஞ்சம் அகரகர் வாட்டர், கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, கொஞ்சம் அகரகர் வாட்டர்னு சொல்லிட்டு லேயர் லேயராக நம்ம இந்த மாதிரி செட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இது குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரம்னாவது இருக்கணும். ஆனால் இதுக்குள்ளே ஒரு முப்பது தடவை ஃப்ரிட்ஜை திறந்து ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சான்னு என் பொண்ணு பார்த்துட்டாங்க. ஒன் ஹவர் தான் ஆகுது, இப்போ எடுக்காதீங்கன்னு சொன்னேன். இல்லை போதும், நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எல்லா பக்கமும் டூத் பிக் வச்சு குத்திட்டு கத்தி வச்சும் கொஞ்சம் எடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ இப்போ இதை கவுத்து பார்க்கலாம் அப்படின்னும் போது எல்லாருக்குமே கொஞ்சம் பயமாக இருந்தது, எப்படி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலி பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் ஃப்ரூட் கேக் வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை ஃபஸ்ட் டைம் பண்ணும்போதே இவ்வளோ நல்லா வரும்னு சொல்லி. நம்ம அசால்ட்டாக இருபது முப்பது பேருக்கு பிரியாணி கூட செஞ்சிடலாம். ஆனால் இந்த மாதிரி புது விஷயத்தை ட்ரை பண்ணணும்னா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஆனால் என்னோட குழந்தைங்களுக்கு டெய்லி டெய்லியுமே புதுசாக இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்றது ஆசை. ஸோ அதனால் அவங்க விருப்பத்துக்காக நானுமே அவங்க கூட சேர்ந்து இந்த மாதிரி புது புது விஷயங்களை ட்ரை பண்ணி பார்ப்பேன்.